ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தமிழக அரசு மத்திய அரசுலேருந்து வெளியான முக்கியமான அப்டேட்ஸ்லாம் பார்க்கலாம். கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முக்கியமான அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள பத்தாயிரம் வேகன்சி வந்து ஃபில் பண்ண போகிறோம்னு சொல்கிறாங்க. அடுத்த ரெண்டே ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா எண்பதாயிரம் இளைஞர்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் வழங்கப்படும் சொல்கிறாரு. இது வரைக்கும் கிட்டத்தட்ட அறுபதாயிரத்தி ஐநூறு இளைஞர்களுக்கு அரசு பணி நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. திமுக ஆட்சிக்கு வந்த அப்புறம் தான் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வந்து அதிகமாக உருவாக்கி வருவதாக அவர் கூறியிருக்காரு. அடுத்த அப்டேட் வந்து தமிழக அரசுடைய வீட்டு வசதி வாரியத்தின் கீழே கட்டப்பட்டிருக்க காலியா இருக்கும் குடியிருப்புகளுக்கு பார்த்தீங்கன்னா மாற்று ஏற்பாடுகள் செய்யும் வகையில ஒரு முக்கியமான வந்து ஒரு அறிவிப்பு வெளி வந்திருக்கு. ஸோ எந்தெந்த குடியிருப்புகள்லாம் காலியா இருக்கோ அவற்றையெல்லாம் வாடகை வீடுகளா மாற்ற ஏற்பாடு செஞ்சிருக்காங்களாம். யார் யாருக்கெல்லாம் ரெண்ட் ஹவுஸ் தேவையோ அவங்களாம் தமிழக அரசுடைய வீட்டு வசதி வாரியத்தை அப்ரோச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரெண்ட் ஹவுஸ் கிடைக்கும். அடுத்த அப்டேட், தமிழ்நாட்டில் பஞ்சு மிட்டாய்க்கு தடை போட்டிருக்காங்க. எதுக்காக இந்த தடை உத்தரவு வந்து போட்டிருக்காங்கன்னா, இந்த உடல்நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும் ரசாயனம் வந்து கலந்துருக்காங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இந்த உணவு பாதுகாப்பு துறையின் அறிக்கையின் அடிப்படையில் இந்த தடை உத்தரவு போட்டிருக்காங்க. ரொடமைன் பி என்ற செயற்கை நிறமூட்டி பார்த்தீங்கன்னா பஞ்சு மிட்டாய்களை வந்து சேர்க்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உடல் நலத்துக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுதுன்னு சொல்றாங்க. முக்கியமாக கேன்சர்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால வந்து ஏற்கனவே புதுச்சேரி தடை போட்டிருந்தாங்க. இப்போ தமிழ்நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா தடை விதித்திருக்காங்க. இனி கடற்கரை, கோவில் திருவிழாக்கள், அப்புறம் கடைகள், தெருக்கடைகள், பெரிய கடை, சின்ன கடை, இது மாதிரி எந்த கடைகளையும் எந்த இடத்துலையும் பஞ்சு மிட்டாய் விற்பனை செய்யக்கூடாது அப்படின்னு உத்தரவு போட்டிருக்காங்க. அடுத்த அப்டேட்டை வந்து இந்த அயோத்தி ராமர் கோவில் விஷயமா ஒரு முக்கியமான அப்டேட் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த அயோத்தி ராமர் கோவில் வந்து ஃபுல் நேரமும் திறந்து வைக்கிறாங்க. அதாவது காலை ஆறு மணியிலிருந்து இரவு பத்து மணி வரைக்கும் கோவில் திறந்திருக்கும். இந்த நிலையில இந்த அயோத்தி ராமர் கோவில் தினசரி மதியம் ஒரு மணி நேரம் வந்து மூடப்படும் சொல்றாங்க. இதன்படி வந்து தினசரி மதியம் பன்னெண்டரை மணி முதல் ஒன்றரை மணி வரைக்கும் கோவில் நடை சாத்தப்படும்ட்டு தெரிவித்திருக்காங்க. எதுக்காக இந்த ஒன் ஹவர் மூட போறாங்கன்னா அதுக்கு வந்து கோவில் நிர்வாகம் விளக்கம் கொடுத்துருக்காங்க. அதாவது குழந்தை ராமர் பார்த்தீங்கன்னா ஐந்து வயது பகவான் சொல்றாங்க. எவ்வளவு நேரம் வந்து அவர் விழித்திருப்பதால ஏற்படக்கூடிய அழுத்தத்தை அவரால் தாங்க முடியாதான். அதனால குழந்தை ராமருக்கு ஓய்வெடுக்க கோவிலுடைய கதவுகளை சிறிது நேரம் மூடுவதற்கு அறக்கட்டளை முடிவெடுத்திருக்காங்களாம். அடுத்த அப்டேட், தமிழ்நாடு முழுவதும் ஏப்ரல் ஒன்னாம் தேதி முதல் காலி மது பாட்டில் திரும்ப பெறும் திட்டம் பார்த்தீங்கன்னா கொண்டு வர போறாங்க. நம்ம தமிழக அரசுடைய டாஸ்மார்க் நிறுவனம் கிட்டத்தட்ட அஞ்சாயிரம் மதுக்கடைகள் தமிழ்நாடு முழுவதும் நடத்துறாங்க. குடிமகன்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா மது அருந்தி விட்டு காலி பாட்டில்லாம் சாலைகளை வீசுறாங்க. இதனால வந்து மனிதர்கள்லாம் கால்நடைகள்லாம் பாதிக்கப்படுதான். இதனால வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா மது பாட்டில்கள் திரும்ப பெறும் திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா அது வந்து நீலகிரி, பெரம்பலூர், கோவை, திருவாரூர், நாகை, தருமபுரி, தேனி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் செயல்பாட்டில் இருக்குது. இந்த திட்டம் மூலமாக பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய் அடிஷ்னலாக வந்து கொடுத்து வாங்குவாங்க. அது திருப்பி நீங்கள் அந்த பாட்டில் ஒப்படைச்சிங்கன்னா பத்து ரூபாய் வந்து திருப்பி தரப்படும் சொல்கிறாங்க. இது தமிழ்நாடு முழுக்கமே கொண்டு வர போகிறாங்க ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல். ஸோ பத்து ரூபாய் இதுக்கப்புறம் எக்ஸ்ட்ராவாக சார்ஜ் பண்ணுவாங்க. நீங்கள் பாட்டில் திருப்பி ஒப்படைச்சிங்கன்னா அந்த பத்து ரூபா கொடுத்துருவாங்களாம். அடுத்த அப்டேட் வந்து இந்த போலி காணொலிகள், ஃபேக்கான வீடியோஸ்லாம் யாராவது ஸ்ப்ரெட் பண்ணீங்கன்னா, பரப்புனீங்கன்னா கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் காவல்துறை எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இப்போ ரீசெண்டாக வந்து குழந்தைகள் சில கடத்த முயற்சிப்பதாக ஒரு சில வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா சைட்ஸில் வந்து வைரலாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. இந்த வீடியோலாம் உண்மையான விஷயம் இல்லை. இந்த போலியான காணொலிகள்லாம் பரப்புவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் காவல்துறை எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இது போன்ற வீடியோலாம் பார்த்து மக்கள் யாரும் அச்சமடைய வேண்டான்ட்டு கேட்டுக்கொண்டிருக்காங்க. மக்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்துச்சுன்னா நூறு அல்லது நூற்றி பன்னெண்டு இந்த டோல் ஃப்ரீ நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் டவுட்ஸ்லாம் கிளாரிஃபை பண்ணிக்க சொல்லியிருக்காங்க. அடுத்த அப்டேட் பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் இந்த ஆன்மீக சுற்றுலா பயணம் மேற்கொள்ள போறீங்களோ அவங்களுக்கு சூப்பரான அப்டேட்டுங்க. கும்பகோணத்தில் உள்ள நவகிரக தலங்களுக்கு செல்ல பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி முதல் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் அமைச்சர் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதன்படி வந்து இந்த கும்பகோணம் பேருந்து நிலையத்திலிருந்து ஒரே பேருந்துல புறப்பட்டு நவகிரக தலங்களுக்கு சென்று விட்டு மீண்டும் பேருந்து நிலையம் வந்தடையும் விதமா நவகிரக சிறப்பு பேருந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதி முதல் இயக்கப்படும் சொல்றாங்க. இந்த பேருந்து சேவை வாரந்தோறும் சனி ஞாயிற்றுக்கிழமைகளை மட்டும் கும்பகோணம் கோட்டை மூலமா செயல்படுத்த போறாங்க. மேலும் இந்த பயணத்தை மேற்கொள்ள பயண கட்டணமா நபர் ஒருவர் பார்த்தீங்கன்னா எழுநூத்தி ஐம்பது ரூபாய் கட்டணமா செலுத்த வேண்டும். இந்த பயணம் மேற்கொள்ள யார் யாரெல்லாம் விரும்புறீங்களோ டிஎன்எஸ்டிசி அப்ளிகேஷன் மூலமா, அப்படி இல்லைன்னா W W W dot T N S T C dot in இந்த வெப்சைட்ல வந்து நீங்க முன்பதிவு செய்யலாம் சொல்றாங்க. அடுத்த அப்டேட் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு முக்கியமான அப்டேட்டுங்க. So plus two public exam பார்த்தீங்கன்னா இப்போ மார்ச் மாதம் வந்து நடத்த போகிறாங்க. ஸோ இதுக்கான ஆல் டிக்கெட்லாம் வந்து பிப்ரவரி இருபதாம் தேதி முதல் நீங்கள் ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். பிப்ரவரி இருபதாம் தேதி முதல் W W W dot D G dot T N dot G O V dot இந்த வெப்சைட்டில் யூசர் ஐடி பாஸ்வேர்டில் என்டர் பண்ணி ஆல் டிக்கெட் டவுன்லோட் பண்ணிக்கலாம் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து லெவன்த்துக்கு ஆகட்டும், டுவெல்த்தில் வந்து இந்த தனி தேர்வர்கள் ஆகட்டும், இவங்கெல்லாம் வந்து பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி முதல் ஆல் டிக்கெட் வந்து இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யலான்ட்டு கூறியிருக்காங்க. அடுத்த அப்டேட் பார்த்தீங்கன்னா ரேஷன் கடை விஷயமா ஒரு முக்கியமான அப்டேட் வந்து வெளியே வந்திருக்கு. நம்ம ரேஷன் கடைகள் மூலமா ஏழை எளிய மக்கள்லாம் இலவச அரிசி, மலிவான விலையில மளிகை பொருட்கள்லாம் வழங்குறாங்க. இந்த நிலையில இந்த ரேஷன் கடைகளை மைசூர் பருப்பை வந்து விநியோகிக்க எட்டு வாரத்துல முடிவெடுக்குமாறு தமிழக அரசுக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்காங்க. மைசூர் பருப்பை போலவே கேசரி பருப்பும் தோற்றம் அளிக்கிறதுனால இதனால முறைகேடுகளை தவிர்ப்பதற்காக மைசூர் பருப்பை ரேஷன்ல விநியோகிக்க தமிழக அரசு பார்த்தீங்கன்னா தடை போட்டாங்க. இந்த நிலையில தமிழக அரசு விரைந்து முடிவெடுக்க சொல்லி இது விஷயமா எட்டு வாரம் டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ள முடிவெடுத்து ரேஷன்ல விரைவில் பார்த்தீங்கன்னா மைசூர் பருப்பு வழங்கப்படும் எதிர்பார்ப்பு இருந்திருக்கு. அடுத்த அப்டேட் பார்த்தீங்கன்னா இந்த இபி விஷயமா வந்து ஏதாச்சும் புகார் அளிக்கணும்னா, அதாவது மின் தடை, மின் பழுது, அப்புறம் கூடுதல் மின் கட்டணம், இது போன்றவையெல்லாம் வந்து புகார் அளிக்கணும்னா மொபைல் அப்ளிகேஷன் இருக்கு, அதிலே புகார் அளிக்கலாம்னு சொல்றாங்க. டான்ஜெட்கோ செயலி மூலமாக நீங்கள் புகார் அளிக்கலாம்னு சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து சேவை எண்ணும் கொடுத்துருக்காங்க, nine four nine eight seven nine four nine eight seven இந்த நம்பர்லேயும் புகார் பதிவு செய்யலான்ட்டு மின்துறை வந்து அறிவித்திருக்காங்க.
ஸோ இந்த மொபைல் அப்ளிகேஷன் செக் பண்ணி பாருங்கள். இதில் போய் நீ ஏதாச்சும் இஷ்யூஸ் இருந்தால் உங்கள் உங்களுக்கு நியர்பை இருக்க டிஎன்இபியில் அப்ரோச் பண்ணி புகார் அளிங்க. அப்பயும் ரிசால்வ் பண்ணலன்னா நீ இந்த ஆப்பில் நீங்கள் புகார் தெரிவிக்கலாம். அடுத்த அப்டேட் பார்த்தீங்கன்னா, சென்னை மாநகராட்சி ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து கொண்டு வர போகிறாங்க. பூங்காக்களில் வந்து புத்தக மையம் வந்து அமைக்க போகிறாங்களாம். இந்த காலகட்டத்தில் மாணவர்களாகட்டும் இளைஞர்களாகட்டும் எல்லாமே இந்த மொபைல் அப்ளிகேஷன், மொபைல் ஃபோனில் வந்து மூழ்கி இருக்காங்க. சோஷியல் மீடியா சைட்ஸ் பார்க்கறது இது போன்ற விஷயம்லாம் வந்து அதிகமாக ஈடுபட்டிருக்காங்க. இதனால் இந்த புக்கு படிக்கிறது இது போன்ற நல்ல செயல்கள்லாம் பார்த்தீங்கன்னா குறைந்து வருது. இதனால் மாணவர்கள் மக்களிடையே இந்த புத்தக வாசிப்பை ஊக்குவிப்பதற்காக சென்னை மாநகராட்சி புதிய திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதாவது சென்னை மாநகராட்சி சார்பில் உள்ள இந்த பூங்காக்களை பார்த்தீங்கன்னா வாசிப்பு மையம் அமைக்க திட்டமிட்டிருக்காங்க. பூங்காக்களில் வந்து யாரெல்லாம் வந்து நேரம் செலவிடுறாங்களோ அங்கே இருக்க புத்தகத்தை எடுத்து படிக்கலாம் சொல்கிறாங்க. விருப்பம் உள்ளவர்கள்லாம் புத்தகத்தை வந்து நன்கொடையாகவும் கொடுக்கலாம் சொல்கிறாங்க. அடுத்த அப்டேட் வந்து தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒரு முக்கியமான அப்டேட் வந்து வெளியிட்டிருக்காங்க. நிதி ஆதரவு திட்டத்தின் கீழே ஆண்டுக்கு ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தெட்டு வறுமையில் உள்ள குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் ரெண்டாயிரம் வழங்கப்படும்ட்டு முதல்வர் ஸ்டாலின் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதற்காக ரெண்டு கோடி அறுபத்தி மூணு லட்சம் ரூபாய் வந்து நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. இதே போல வந்து உயர்கல்வியில பயிலக்கூடிய அரசு பள்ளி மாணவிகளுக்கு இந்த ஆயிரம் ரூபாய் உதவித்தொகையை வழங்குவதன் மூலமா முப்பத்தி நாலு சதவீதம் பார்த்தீங்கன்னா கூடுதல் மாணவிகள்லாம் கல்லூரிக்கு வருவதாக தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவிச்சிருக்காங்க. அரசு பள்ளியில படித்த அனைத்து ஏழை எளிய மாணவிகளுக்கும் இந்த பணம் வழங்கப்படும்ட்டு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்திருக்காங்க. அடுத்து அப்படியே பார்த்தீங்கன்னா, இந்த பிரதான் மந்திரி உஜ்வாலா ஸ்கீம் கீழே நீங்கள் வந்து கேஸ் சிலிண்டர் வாங்கியிருந்தீங்கன்னா நீங்கள் மானியமாக உங்களுக்கு இரநூறுபா வந்து தேவைன்னா, அதாவது மாதம் மாதம் பார்த்தீங்கன்னா இரநூறுபா மானியம் கொடுக்குறாங்க. இதில் பன்னெண்டு மாதத்துக்கு வந்து ரெண்டாயிரத்தி நானூறுரூவா மானியம் கிடைக்கும். இந்த தொகை வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து kyc கண்டிப்பாக பூர்த்தி செய்ய வேண்டும் சொல்கிறாங்க. வருகின்ற மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே kyc பூர்த்தி செய்யணும். இல்லைன்னா இந்த மானியம் கிடைக்காது. எங்கே போய் பூர்த்தி செய்யணும்னா கேஸ் சிலிண்டர் ஆஃபீஸில் போய் நீ kyc update பண்ணலாம், இல்லை ஆன்லைன்லேயே பண்ணலாம் சொல்கிறாங்க. ஸோ யாரெல்லாம் இந்த பிரதான் மந்திரி கீழே கேஸ் சிலிண்டர் வாங்குறீங்களோ மானியமாக வேணும்னா kyc update பண்ணுங்கள். இந்த பதிவு மூலமாக நான் ஷேர் பண்ண தகவல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி எங்களுடைய கருத்துக்கள் டவுட் தானே இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you friends.